ராகு-கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். கும்பராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது வீடாக இருக்குது. பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, பாதி விஷயங்களை சொல்லி பாதி விஷயங்கள் அவங்களுக்கே தெரியாதா, அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. முழு முழுசாக விளக்குற மாதிரி நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஒருத்தவங்களுக்கு புரியறதோ இல்லையோ நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதனால் முழுமையாக நீங்கள் பேசுகிறது முக்கியம். பாதி சொல்லி தான் இதுதான் அதுலேயே இருக்குது, அவங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் விடக்கூடாது. அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், பண்ணிக்காமையும் இருக்கலாம், அது அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய ட்ராபேக்ஸ். இதை பண்ணிக்கிட்டோம். அதில் எல்லாத்துலேயும் பாதி கிணறு தாண்டது, கொஞ்சம் சோம்பேறின்னு சொல்லலாம். எல்லா காரியங்களையும் கொஞ்சம் டிலேயாக பண்ணுறது, இதெல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ வந்து உங்களுக்கு ராகு-கேது பெயர்ச்சி எந்த எங்கேருந்து எப்படி பெயர்ச்சி ஆகுது, உங்களுக்கு அது எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்த போகிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் முன்ன காட்டிலும் ஸ்பீடாக செயல்படுவீங்க, கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் இருக்கும். ஆனால் அதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணினீங்கன்னா நல்லது. ஏழில் இருக்கக்கூடிய கேது இவர் ஸோ வெளி தொடர்புகள் அதில் வந்து இவங்க நமக்கு நல்லது பண்ணுறாங்களா கெட்டது பண்ணுறாங்களான்னு தெரியாமல் மற்றவங்க மேலே சந்தேகப்பட வைக்கும். அவங்க கூட நண்பர்களை சந்தேகப்பட வைக்கும், அவங்க கூட வேலை பார்க்குறவங்க சந்தேகப்பட வைக்கும். ஆனால் அதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு கவனிக்கணும், அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் கவனிக்கணும். நேற்று எப்படி இருந்தாங்க, இன்றைக்கி எப்படி இருக்காங்க அப்படின்னு கவனிக்கணும். அது முக்கியம். ஆனால் அதே சமயம் அதை வெளிப்படுத்திக்காமல், அதை வெளியில் சொல்லாமல் அவங்களே அனுசரித்து காரியங்கள் நடத்தின்னு போகணும். அதனால் இந்த காலகட்டம் இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்கள இது நடக்காமல் கூட போகலாம். இது வந்து நான் பொதுவான பலன்கள், இது அவங்கள சந்தேகப்படக்கூடாது. நம்ம காலம்தான், சூழ்நிலைகள் தான். ஸோ சூழ்நிலைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், குரோதம்னு சொல்கிறோம். ஆனால் காலம் நமக்கு இதெல்லாம் செய்யும். இந்த காலத்தை நம்ம வந்து கடந்துட்டோம்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் கடக்கணும்னா இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணிக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். இதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஸோ அதையும் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிக்கணும், அதை பெருசுப்படுத்தாமல் இருக்கணும். இதில் குரு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வரனால எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கும்பராசியை சேர்ந்தவங்க பல பேருக்கு வந்து ஒர்க் ரீதியான மாற்றங்கள் நடக்கிறதுக்கு நிறையா இருக்குது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் ஒரு சில பேருக்கு பிரிவினைகள் ஏற்பட்டிருந்தால் அதுவும் வந்து இப்போதைக்கு சரியாகாது. ஸோ இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி சண்டை போட்டாலும் அதை மேனேஜ் பண்ணி அதனால் ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணி போகணும். இல்லாட்டினா உட்காந்து ஒரு மணி நேரம் பேசலாம். இல்லை ஒவ்வொரு சனிக்கிழமையும் அஞ்சு விளக்கு ஏற்றி ஓம் சனீஸ்வராய நமகான்னு சொல்லலாம். இல்லை ஆஞ்சநேயரை பிடிக்கணும்னா ஆஞ்சநேயரை நீங்கள் வேண்டலாம். ஹனுமன் சாலிசா தெரிஞ்சால் ஹனுமன் சாலிசா சொல்லலாம். இல்லாட்டினா புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமஸ்மரணாத் பவேத் அப்படின்னு ஆஞ்சநேயருக்கு இந்த ஸ்லோகம் இருக்குது. இந்த என்ன பண்ண சனிக்கிழமை அஞ்சு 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 முகம் ரெண்டு குத்து விளக்கையும் ஏற்றிட்டு உட்காந்து அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்கள் உட்காந்து ஓம் ஆஞ்சநேயாய நமஹ சொல்லலாம், இல்லை ஓம் ஹனுமந்தாய நமஹ அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம், அதை சொல்லலாம். சொல்லிவிட்டு நீங்கள் அதே மாதிரி முதல்ல சொல்லும்போது உங்களுக்கு இதாக இருக்கும். ஆனால் சொல்ல சொல்ல வந்து அது வந்து உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும், உங்களுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். இது எல்லா விஷயங்களையும் சமாளிக்கிறதுக்கும் எல்லா போராட்டங்களையும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கும் உண்டான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். மாணவ செல்வங்களுக்கும் இந்த காலங்கள் நல்லா இருக்குது, முயற்சிகள் நல்லா இருக்குது. படிப்பில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். படிப்பில் உங்களுக்கு வேவரிங் மைண்ட் வரதா இருக்குது. படிக்க போகும்போதெல்லாம் சிந்தனைகள் மாறிடும். ஆனால் நீங்களும் ஆஞ்சநேயரை வணங்கிட்டீங்கன்னா நல்லது. முடிஞ்சதுன்னா மாதத்துக்கு ஒரு தரம் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபர்தராக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அஞ்சு குத்து விளக்கு ஏற்றுங்க, அந்த அஞ்சு அகல் விளக்கு ஏற்றுங்க, அஞ்சு அகல் வாங்கி அதிலெல்லாம் விளக்கு போட்டு ஏற்றுங்க. இல்லை நல்லெண்ணெயே கிடைக்கல அப்படின்னா மெழுகுவர்த்தியாச்சும் ஏற்றுங்க. நல்லெண்ணெயில் ஏற்றுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நல்லெண்ணெய் வந்து எவாப்ரேட் ஆகாது, நம்ம இன்ஹேல் பண்ணுறோம், அப்படி பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டீங்கனாலே இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். எல்லோருக்கும் நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.